நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. ஆறாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எட்டாம் தேதியும் ஜூன் மாசம் எட்டாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலுமே பாருங்க ஒரு புத்திசாலியான குணம் யாருக்குங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். எதுலையுமே பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க மிதுன ராசிக்காரர். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாத்தியம்னு சொல்லி டேலண்டான குணம் யாருக்குன்னா மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. மிதுனம் அதோடைய உருவம் பாருங்க, ஒரு ஆணுடைய உருவம், உருவத்தை லேடிஸோட உருவம் கொடுத்துருப்பாங்க மிதுனம். ரெண்டு பேரும் சேர்ந்தாப்ப இருக்கும் பாருங்க. அப்ப எப்போதுமே இரட்டை தன்மைம்பாங்க. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன், ஆனா காரியத்துல நான் பெரிய ஆளும் பாருங்க மிதுனம். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணா இவர் தாங்க சரியான ஆளு. இவர் கரெக்டா மூவ் பண்ணி போனா இவர்கிட்ட யாருமே எதிர்த்து பேச முடியாது. நீங்க நீங்க பேச்சு கொடுத்து பாருங்க மிதுன ராசிகள்கிட்ட பேச மாட்டார். ஆனா பேசுனா ஒரு வார்த்தை நச்சுன்னு இருக்கும். எல்லாருமே எதிர் எதிர்பார்க்காத அளவுக்கு பேச்சு திறமை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். மிதுனத்தை பொறுத்தவரை தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே சூப்பரா சூப்பரான ராசி எதுனா அந்த மிதுன ராசி தான். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எல்லாருமே பாக்குறது மந்திரி பலன். தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லாருமே பாக்குறீங்க. இப்ப இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இந்த மந்திரி பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன இந்த மாசத்துல எதுவும் திசை புத்தி உங்க பிறப்பு ஜாதகத்துல எதுவும் மாறுதான்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், நம்ம பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். இப்ப ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு பலன் நீங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா மிதுனத்துக்கு இனிமே எல்லாமே நல்ல நேரம் நெருங்கிருச்சுங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும், எனக்கு ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கு அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வருது. காரணம் சொல்றேன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான், புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான். ஆனா ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஜூன் மாசம் ஆறாம் தேதி மூணாம் இடத்துக்கு போய் அவர் நீசத்துல இருந்து வெளில வந்து சூப்பரா பக்கவா உட்காந்துருக்காரு. அதுவும் இந்த செவ்வாய் பகவான், அதாவது இந்த மிதுன ராசிக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல செவ்வாய்க்கு சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மேசராசி சஞ்சாரம். பன்னிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தா ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி அப்புறம் சூரிய பகவான் உங்க ராசிக்கே வந்துருவார். இது சூப்பரான ஒரு யோகம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் பாவத்துக்கு வருவார். ஜூன் மாசம் ஆறாம் தேதி பார்த்தா செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துல வந்து பலமா உட்காந்துருக்காரு. இப்பதாங்க உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு பலம் கொடுக்குறாரு. உங்களால முடியும், இனிமே நான் உங்களை நான் கெட்டது செய்யலைன்னு சொல்லி நிறைய நல்ல பலன் கொடுக்குறேன். ஏன்னா குரு வந்துட்டாவே என்ன வரும், ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் உங்க வீட்டுக்கு தேடி வருதுன்னு அர்த்தம். இப்படிதான் நீங்க இதை நினைச்சுக்கணும். யாரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்ப பாருங்க பயங்கரமான ஒரு வெற்றி இருக்குது. யார் ஜாதகத்துல சரியில்லையோ கண்டிப்பா ஒரு பலவீனத்தை சந்திப்பாங்க. அதையும் நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா இப்ப வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே இந்த மாசம் எல்லாமே ஜூன் மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் காட்டுது, கெட்டதை காட்டல ராஜா. இருபதாம் தேதிக்குள்ள எங்களுக்கு என்னென்ன விஷயம் உங்க குடும்பத்தை நடக்குமோ எல்லாமே நல்ல காரியம் மட்டும்தான் வரும், கெட்டது நடக்காது, நடக்கவும் விடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, தொழில் உத்தியோகத்துல எத்தனை பேர் இழப்பு பார்த்தீங்க, எத்தனை பேருக்கு வேலை இல்லாம தடுமாறினீங்க, எத்தனை பேருக்கு கடன் பிரச்சனை வச்சு, எத்தனை பேருக்கு நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறினாங்க, எத்தனை பேருக்கு பழக்க வழக்கத்துல எத்தனை பிரச்சனை பார்த்தீங்க, தாய்மாமா உறவுல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு தடை இருந்துச்சு, லாபம் காசு பணம் எங்கேயாச்சும் கொடுத்து போட்டு அந்த பணம் எவ்வளவு பேருக்கு தடை வந்துச்சு, எத்தனை பேருக்கு கடன் வாங்குறாப்புல வந்துருச்சு, எத்தனை பேங்க்ல லோன் கேட்டீங்க லோன் சாங்ஷன் ஆகல, நிறைய எதிரி பகை பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா இல்லையா? கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாரு.
ஆமாங்க, எனக்கு பொருளாதார வருமானம் சரியா இல்லை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு தடுமாற்றத்தை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும். இனிமே எல்லாமே மாறுதுங்க. வாழ்க்கையில என்னென்ன மாத்தணுமோ எல்லாமே மாத்திக்குங்க. லைஃப்ல எல்லாமே சூப்பரான ஒரு பலன் இனிமே காத்து இருக்குது. விட்டுறாதீங்க. நெத்தி அடி தான், ஒவ்வொரு அடியும் நெத்தி அடி அடிக்க போறீங்க. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியுங்கிற திறமை உங்களுக்குள்ள வரும். கண்டிப்பா நீங்க வெற்றியை பார்க்க போறீங்க. இதான் மிதுனம் மிதுனம் மிதுனம். முதல் பலன், யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல அதெல்லாம் சூப்பர் வேலை கிடைக்கும். ஏங்க வேலை எடுத்தோன்னு வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க, என்ன காரணம்? செவ்வாய் வேலை உத்தியோகத்துக்கு அதே மாதிரி நாலு மாசமா வீட்டுல உட்கார வச்சிருக்காரு உங்களை, எங்கிட்டையுமே போக விடாம சுத்தர போட்டு லாக் பண்ணி உங்களை அப்படியே படுத்தி வச்சிருக்காரு. நாலு மாசம் வேலை பார்க்கறதுல மேலாதிகாரி எத்தனை பேருக்கு பிரச்சனை கேளுங்க மிதுன ராசிக்காரே. ஆமான்னு சொல்ற, ஆமாங்க எனக்கு மேல மேல அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேங்க. வேலை உத்தியோகத்துல பாருங்க ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இனிமே கஷ்டம் இருக்காது. ஏன்னா சூரியோடைய வீட்டுக்கு போறாரு. மூணாம் இடத்துல வேறு வெற்றி ஸ்தானத்துல வேலைக்குள்ள அதிபதி செவ்வாய் பலமா இருக்காரு. இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். அது இல்லாம பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூன் ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் உங்க ராசிக்கு வர்றாரா, அப்ப வேலை உத்தியோகத்துல உங்களை அடிச்சுக்க முடியாது. உங்க எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் மேலதிகாரியும் நீங்க பேசக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க வேலை உத்தியோகத்துல. நிறைய ப்ரொமோஷன் தேடி வரப்போகுது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரில வேலை பார்த்தாலும் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு. இப்பதாங்க நல்ல நேரம் பிறந்துருச்சு. அப்படிதான் நான் சொல்லுவேன். நான் நான் கெட்ட பலன் சொல்ல உங்களுக்கு வரல. இப்ப வேலை உத்தியோகம் பெரிய லெவலில் சாதிப்பீங்க, அவ்வளவுதான். வருமானம் நல்லா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா அமையும். நீங்க எதுவுமே நீங்க தேடி போகணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டுமே, இட பிரச்சனை இருக்கு, எனக்கு வீட்டுல பிரச்சனை இருக்கு, வண்டி வாகனத்துல ஒரு வண்டி வாங்க முடியல, லோன் கேட்டிருக்கேன், லோன் கிடைக்கல, எல்லாமே இப்ப கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வரும். இதுதான் இந்த ஜூன் மாசம் உங்களுக்கு இருபதாம் தேதிக்குள்ள நடக்கலைன்னா பாருங்க. ஜாதக தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப வீட்டுல கண்டிப்பா வீடு போட ரெடி பண்ணுங்க. கண்டிப்பா பூமி பூஜை போடுங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நான் வாங்குறேன் மாத்துறேன் பண்ணிக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் நீங்க பூர்வீக சொத்துல அலைஞ்சிருப்பீங்க, அந்த கோர்ஸ்ல கேஸ் எல்லாம் உங்களுக்கு சரியா வரும். எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ராஜா. சூப்பர் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, லைஃப்ல அழகான வாழ்க்கை. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? என்ன காரணம்? சுக்கிர பகவான் பதினொன்னுல சூப்பரா அவர் அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு, குழந்தை ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு, பூர்வீக சொத்தையும் குழந்தையும் பார்த்துக்கிட்டாரு. உன் ஆசைப்பட்ட விஷயத்தை நான் நிறைவேற்ற போற சொல்றாரு. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேர் லாட்ரி அடிக்க போது மிகப்பெரிய பணம். மிதுன ராசிக்காரன் நல்லா டைம் இருந்தால், அந்த யோகத்துக்குள்ள கிரகம் நல்லா இருந்தால் இப்ப அடிக்கும் பாருங்க. ஜாதகத்துல தசாப்தி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், நல்லா ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. அம்மா அப்பாவுடைய உறவு நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ கண்டிப்பா கிடைக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அடிங்க, சூப்பரா அடிக்கலாம். இப்ப தொழிலுக்குள்ள அதிபதி உங்க ராசி மேல, அதனால தொழிலை பண்ணுங்க. அது இல்லாம லாபஸ்தான அதிபதி நீசத்திலிருந்து வெளில வர, அதனால பெரிய அளவுக்கு சாதிக்கலாம் தொழில பாத்துங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் கலை சம்பந்தப்பட்ட விஷயம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்குகளுக்கு ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, நகை கடை வச்சிருக்கவங்க, அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, யார் ஜாதத்துல யோகம் இருக்கோ கண்டிப்பா இப்ப அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே பெருங்கொண்ட பணம் ஏதோ வெளிநாடு வெளியூர் மூலம் உள்ளவங்களாம் லாட்ரி யோகத்தை எடுத்துனா கண்டிப்பா அடிக்கும் பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அரசு எக்ஸாம் எழுதுங்க. எத்தனை பேர் எழுதலாம் பிளான் பண்ணிருக்கீங்க? மாணவ மாணவிகள் எழுத வேண்டியதான் அரசாங்க வேலை, கண்டிப்பா ரிசல்ட் இருக்கு, உங்க பக்கம் சாதகமா வரும். படிப்புகள் இனிமே பெரிய அளவுக்கு சாதிக்கிறது நீங்க தான் இருப்பீங்க பாத்துக்கங்க. நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே டாப்பா வரும் பாத்துக்கங்க. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், டேலண்டான குணம், எல்லாமே கடுமையா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க, இனிமே நடக்க போற விஷயத்தை யோசிங்க, எல்லாமே வெற்றியாகுது உங்களுக்கு. ஜூ கரெக்டா ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை, அடுத்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த வேலையிலும் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்காது, நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். இனிமே என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற வார்த்தையை உங்களால சொல்ல முடியும் பாத்துக்கோங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் நல்ல விஷயம் மாறுது பாத்துக்கோங்க. அடுத்து திருவாதிரை. எப்பப்பப்பா திருவாதிரையில பிறந்தவங்க என்னென்ன கஷ்டம், என்னென்ன தடை, அவமான பிரச்சனை, போட்டி, போராட்ட தடை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. திருவாதிரையில பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் தேடி வருது பாருங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குங்க. புதுசா நான் தொழில் பண்ண போறேன், நான் புதுசா முதலீடு பண்ண போய் பண்ணலாம்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன், பண்ணு ராஜா, சூப்பரா இருக்கும். அது இல்லாம நிறைய பேருக்கு திருமணம் பண்ணலாம்னு பிளான் இருக்கு, கண்டிப்பா திருமணம் பண்ணுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா கை கொடுக்கணும். ஆனா வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வருது. லாப வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். படிப்பு கல்வி நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு லாபம் வரும். அதே மாதிரி பாருங்க, ஒரு உயர்ந்த இடத்துக்கு வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, பூமியெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது பார்த்துங்க. அதாவது திருவாதிரை பிறந்தவங்க இனிமே எது வந்தாலும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும் பார்த்துங்க. அடுத்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. புனர்பூசணத்துல எல்லாமே லைஃப்ல சூப்பரா வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் ஆகுறது, தொழில ஒரு மாற்றம் ஆகுறது, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யுது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வருது பாத்துங்க. தொழில் உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றம் வருது. எந்த காரியம் தைரியமா இருக்கும், உங்க வெற்றிகள் தேடி வரும். வரக்கூடிய ஜூன் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாகவே அமைகிறது.